Hi my dear friends, இது உங்கள் பொழுதுபோக்கு டிவி யூடியூப் சேனல். நான் உங்கள் நண்பன் கேஎஸ் பார்த்திபன். எல்லாருக்கும் வணக்கம். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, பருவமழை பெஞ்சிருக்கனால ஆற்றுலேருந்து தண்ணி வந்துருச்சு. இந்த ஏரியா ஃபுல்லாகவே விவசாய ஏரியா தான். இப்போ தண்ணி வந்தனால உங்களுக்கு எங்கள் ஏரியாவை காட்டுறதுக்காக வேண்டி இப்போ என்னோடய யூடியூப் சேனலில் எங்கள் ஏரியாவை அப்படியே நான் அப்லோடு பண்ண போகிறேன். நீங்கள் பார்த்துட்டு என்னுடைய யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க, லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து மழை பெஞ்சால் ஆற்றுலேருந்து வர்ற தண்ணியை பிரித்து கொண்டு வர்ற இது ஒரு கால்வாய். இந்த சைடுலேருந்து தண்ணி வரும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த தண்ணி இந்த வழியாக வந்து கீழே உள்ள வாரி வழியாக அந்த சைடு போயிடும். இப்போ அந்த ப இந்த சைடு உள்ள கிராமங்களுக்கெல்லாம் இது வழியாக போய் வயலுக்கு போய் தண்ணி சேரும், அவங்க விவசாயம் பண்ணுவாங்க. இதுக்கப்புறம் கல்லணையிலேருந்து மேலே வர்ற தஞ்சாவூர் வழியாக வர்ற கல்லணையிலேருந்து வர்ற தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இந்த